ஓடோடி வரும் கள்ளிசரி காளி முனியா அறுநூறு வருஷம் உனக்கு சீமக்கருவ உடம்பரம் தான் படுக்க. உடம்பரத்து உள்ள ஒரு முறை யாரும் எடுக்க முடியாது. மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தல வரலாறுல இருக்கு. நான் கூப்பிட்ட கிராமத்துக்கெல்லாம் நான் இருக்கேன், அவன் கூடயே இருக்கேன், பின்னாடியே வாரேன் என்று சொன்னேன். அந்த கள்ளிசேரி காளி முனி ஐயா இங்க இருக்குன்ற அந்த காளியம்மன்லாம் தத்துவமா இருக்கா. சாமிக்கு வீரம் குறையாம இருக்கா. ஆதி காலம் ஐயாக்கள் உள்ள காலம், பழைய கிழமைக்கு முப்பாட்டேன் நம்மளுக்காக கட்டி காத்த அந்த தெய்வம் எல்லாம் துடியா இருக்கா, ஆடி வருதா? சாமி அழப்போம் எக்கோ வச்சிருவாங்க. Hello hello hello.
Sethupathi நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா, அஞ்சு சட பின்னணிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட. என் சிவகங்கை சீமைய விட்டு என் வெட்டுடையா காளியம்மா, இந்த அக்கரப்பட்டியில இருக்கக்கூடிய உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெட்ட வழியும் போட்டதில என் திரி அடர்ந்த முடி அழகைய அழகு மேமதுரே. என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தரும முடின்னு பேர் வாங்கணும். பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகனுக்கு என் பொல்லாத தர்மமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. நாத மறக்காத, நாத மறக்காத, ஒரு மடை இல்லை, ரெண்டு மடை இல்லை, நாற்பத்தெட்டு மடை பாசானா. இன்னைக்கு நாற்பத்தெட்டு மடையில கலங்கு புடுங்கி போகுதான். உன் நாற்பத்தெட்டு மடைய விட்டு இந்த அக்கரைப்பட்டியில இருக்கக்கூடிய கருப்பனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் கிளப்புதுண்டா சிங்குரே. ஆதி நடையில
அக்கரைப்பட்டியில நம்ம கிழவன் கிழவி
உள்ள நாளையில
அக்கரைப்பட்டி கிராமத்துல ஆதி காலம் நம்ம பாட்டை மூட்டை உள்ள காலத்துல இந்த கிராமம் எப்படி இருந்துச்சு, நம்மளை எப்படி காப்பாத்துனாங்க. சாமி ஆடுறவங்க கீழே ஆடணும், கிராமம் உதவி செய்யுங்க.
குடிக்க ஊழல் இல்லே. அக்கரைப்பட்டியில கிழவே கிழவி உள்ள காலத்தில உங்களுக்கு கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பெரங்கோடி பங்காளி எல்லாம் சாமி கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல இன்னும் அக்கறை பட்டி மம்பாட்டு போயிடும்னு.
பனிரெண்டு வருஷம் இந்த அக்கரைப்பட்டி கிராமத்துல பனிரெண்டு வருஷமா
பன்னிரண்டு வருஷம் பாராமலையிலே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், அக்கரைப்பட்டியில பஞ்சம் தாங்களே, குடிக்க கஞ்சி இல்லே. அப்ப கிளவி சொல்லி அழுகும் போது கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப அக்கரைப்பட்டி ஊரு மூத்த வாரிசுக்கு சாமி இறக்கிட்டா. தலைய குலுக்கி ஆடையில அக்கரைப்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலு கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி இந்த புள்ள வளர்க்குறாடா. எப்படி போற தெரியுமா இந்த கூட்டணைக்கு, எப்படி போற தெரியுமா? நீ கரையில்ல அக்கம்மா
பொல்லாத தெய்வமா
கருப்பு, நீ முளைக்காத வித காளியம்மா, நீ கொம்புள்ள அக்கால நாத்து. இந்த காளியம்மனுக்கும் கருப்பனுக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு ஆதி நடையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு விட்டே. அப்ப கணத்த வாரையத்தி காளியம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா என் கருப்பனுக்கு கோட்டு குருமாளுக்கும் நம்ம கிழவி மதுரை கோரி பாளைய ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் காளியம்மனுக்கு தாளம் பூ வாசத்துக்கும் தன்னாவுல ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவி தேரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி என் கருப்பனுக்கு பூஜை சாமான் சேர்த்து ஏத்தி அங்க கணத்த வார ஏத்தி காளியம்மனுக்கு புள்ளா மாடரண்டா பூட்டிய ஒத்தக்கடை வழியின் வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறாங்கடா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் நிறமும் வண்டியிட்டு வேண்டிய அக்கரைப்பட்டி என் கருப்பனை காணோம்டா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம். அக்கரைப்பட்டி கருப்பை எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாடா. ஆயிரம் பாட்டு சாராயம் எப்பயும் பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாது போ. மூவாயிரம் பாட்டு சாராயம் என் சீனா பாண்டி முனிக்கு முடினாக்கு பத்தாதுடா. அக்கரைப்பட்டில சுருட்டு வாட அடிக்குதான் போ. உனக்கு மதுவானம் கேக்குதுடா. அந்த பதினெட்டு படிய விட்டு என் பொல்லாத கருப்பு நான் கூப்பிட்டது கேட்கலையா? நீ இருக்கியா இல்லையா? இல்ல பாட்டனோட சுடுகாடு போயிட்டா. கள்ளி செடி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தான் கரையா. என் ஜீவா தர்மமுனிக்கு உடம்பு தான் படுக்க என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளி முனி ஐயா உன் ஊத்தான் கரைய விட்டு கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியம்மனை கூட்டிக்கிட்டு இந்த அக்கரைப்பட்டி கிராமத்துல இருக்கிற சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே, இங்க இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தல. என் கெட்டிக்கார சாமி வர போறியா? இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடைக்க விட போறியா? தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா உனக்கு அந்த மலையாள நாடு அந்த அழகு மலை பதினெட்டு படியா வாங்கி இந்த அக்கரைப்பட்டி கிராமத்துல ஆதி ஒரு காலம் பாட்டை மூட்டை உள்ள காலத்துல நீ இருந்த தெய்வம் உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடு. நல்ல புடியருவா சாமி புடியருவா உனக்கு விச்சாருவா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாருவா விச்சாருவா விச்சாருவா.
என் உயிரையும் அவன் கால்களுக்கு என் உயிரை போகும் என் கல்யாணமா உனக்கு கல்யாணமா. என் எடுத்து வைக்கும் அவன் கால்களுக்கு என் எடுக்கிறப்போ என் கல்யாணமா கல்யாணமா. மடுக்கிறது அலங்கடிய கருப்பேன் அலங்கடிய மீனாத கருப்பேன் மீனாத.
<laughs>